இருநூத்தம்பது, அறுபது, இருநூத்தி அறுபது, எழுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது.
நாலு ஏழு போடலாம்ல.
வேணும் வேண்டாமா?
எப்படி
நீங்க தான் முடிச்சு தரணும்.
எண்பது, தொண்ணூறு. வேணுமா? இருநூத்தி எண்பது நாத்திரமா ஒரு இருநூத்தி எண்பது ரூபா தான். ஒரு இருநூத்தி எழுபது ரூபா தாங்க.
பாத்திரம் வச்சுக்கிட்டே இருக்காங்க அதுல.
டக்குன்னு போடு, லேட் ஆக்காதீங்க. ஏம்மா அது அதுல உள்ள மீன் தெய்வமே, கடைசி மீன். சரி எடுத்துட்டு போங்க. ஏ கிலோ கிலோ இரநூறு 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 ராணிக்கு இரநூறு இரநூறு இரநூத்தி பத்து இருபது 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 முப்பது முப்பது நாற்பது நாற்பது நாற்பது
மணலே அழகுமா
மண்ணு மாதிரி இருக்கும்.
நாற்பது இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது ஐம்பது அறுபது எண்பது தொண்ணூறு. வேணுமா? கேளுங்க. இருநூத்தி தொண்ணூறு. ஏ ரெண்டாச்சு. ஏ கிலோ கிலோ அவ்வளவுதானா? இன்னும் ரெண்டு போடுங்க. ஏ கிலோ கிலோ இரநூறு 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 நாத்தியாரமா நாத்தியாரமா வெறும் இருநூறு நாத்தியாரமா இருநூறு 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 சந்திர இருநூறு நாத்தியாரமா நாத்தியாரமா இருநூறு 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 வேணுமா?
நல்ல அழகா இருக்கு.
இருநூறு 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 இருநூறு.
ஆமாம்மா, அந்த முந்நூற்றம்பது ரூபா அந்த
இங்க இதெல்லாம் கிடைக்கும்ல, அதான்.
போடு. ஏன் நேரம்? ஏ ஏ அது அள்ளி போடல.
அழகையா வருது.
ஏ இருநூறு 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 இருநூத்தி பத்து இருநூத்தி பத்து இருநூறு. ஏ நாத்தியாரமா ஏ நாத்தியாரமா இருநூத்தி பத்து இருநூத்தி பத்து இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது இருநூத்தி முப்பது இருநூத்தி ஐம்பது எடுத்துட்டானே.
பையில பையில பை இருக்கு போடு.
இருநூத்தி ஐம்பது எடுத்துட்டான்.
வெள்ளை பை வெள்ளை பை.
ஏ இருநூத்தி ஐம்பது யாருக்காளுக்கு? இருநூத்தி ஐம்பது யாரும் எடுத்தா? இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு.
இந்த வரும்
ஏ ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ அறுபது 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 அறுபது. குறைக்கலாம் முடியாது. நீ காசு எனக்கு எட்டு ஏழு பதினஞ்சுக்கு அஞ்சு மீதி ஒண்ணு மூணு ஆயிரத்தி.
வாங்குவோம்.
எக்கா அப்படிலாம் போட முடியாது. எடுக்கிறது காசை கொடுத்துருவேன். எட்டு பதினஞ்சு மீதி ஒண்ணு மூணு ரெண்டு ஐநூத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபா தாங்கக்கா.
ஐம்பது
ஐம்பது ரூபா தாங்க.
இல்ல,
இல்லைன்னா பிடிங்க, காசை பிடிங்க. எனக்கு வேலை உங்களுக்கு காசு இருக்க வேலை எனக்கு வேற கோபம் எனக்கு வேற வேலை இல்லையா?
ஏன் இப்படி கோபப்படுறீங்க நீங்க? இப்போ ஏன் இப்படி கோபப்படுறீங்க?
உங்களோட சண்டை போட நேரம் இருக்கு.
ஏன்னா பத்து ரூபா குறைப்பாங்க, குறைக்கவே மாட்டாங்க.
குறைக்க உங்க ஊரு குறைக்க ஐம்பது குறை நூறு வரன்ட்டு
நாங்க முப்பது நாற்பது வருஷமா வியாபாரம் பார்க்க குறைக்க மாட்டாங்க.
பத்து ரூபா தானேங்க.
பத்து பைசா கூட குறைக்க மாட்டாங்க. எங்களுக்கே குறைக்க மாட்டா.
நீங்க கத்துங்க, ஏன் கத்துறது என்ன தானே?
நீங்க வியாபாரக்காரங்க.
நண்டகள் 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 நூறு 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 நூறு. ஏன் நண்டு நூறு ஏன் நண்டு நூறு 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 எவ்வளவு?
ஆள் எவ்வளோன்னு போடும்.
நூறு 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 நூறு.
அதுவும்
நண்டு யாரு காட்டணுமா? அறுபது ரூபா. ஏன் நண்டு அறுபது நாத்தி ரூபா. அறுபது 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 ரூபா.
உள்ளவா உள்ளவா.
யாரு காலுக்கு நண்டு அறுபது அறுபது வேணும் வேண்டாமா? யாரு கேட்டா எழுபது நண்டு எழுபது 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 என்ன எடுங்க எழுபது.
நீ கட்டியா
ஏ நாளை கிலோ நாளை கிலோ நூறு நூறு பிரியாணி நாலு நூறு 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 நூறு.
அதான்
ஏன் நூறு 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 யாரு காலுக்கா நூறு ரூபா. ஏ நாளை கிலோ நூறு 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 அத்தனை நூறு.
ரெண்டு மூணு இடத்துல போடலாம், ரெண்டு மூணு.
எவ்வளோ சொல்றான்னு
எழுதியாச்சுமா, நீங்க வேற.
ஏழை இந்த வழியாக தம்பி தந்த
ஆ, ஏன் உங்க மண்டை விடுவாங்க?
பைக்கில் வந்து போகும் யாவும்.
எல்லாம் வாங்க முடியல.
ஏ ராளைக்கில ராளைக்கில ஐநூறு ஐநூறு ஐக்கா குயினா காண்டாங்களா? கேட்கல. நான் ஐநூறு நாச்சாரம் ஐநூறு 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 ஐநூத்தி பத்து ஐநூத்தி பத்து ஐநூத்தி பத்து ஐநூத்தி பத்து ரூபா. ஐ ஆ?
இதை பார்த்து மீசி இப்படி போ, இப்படி போ, இப்படி போ.
எதுண்ணே அது இரநூறுவா அது.
அந்தாங்க போங்க, நீங்க போங்க, உள்ள போங்க. அந்த நாள
கேட்கல. ஐநூத்தி பத்து ஐநூத்தி பத்து நாலுங்க ஐநூத்தி பத்து ஐநூத்தி பத்து யாரு காலுக்கு ஐநூத்தி பத்து ஐயா ஐநூத்தி பத்து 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 ஐநூத்தி இருபது ஐநூத்தி இருபது
வரவழி.
ஆமா.
ஐநூத்தி முப்பது ஐநூத்தி முப்பது ஐநூத்தி முப்பது யாருகளுக்கு ஐநூத்தி முப்பது ஐநூத்தி முப்பது ஐநூத்தி முப்பது ஐநூத்தி நாற்பது ஐநூத்தி நாற்பது ஐநூத்தி நாற்பது ஐநூத்தி நாற்பது ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது வேணுமா? ஐநூத்தி ஐம்பது அங்க ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது அறுபது ஐநூத்தி அறுபது என்ன வேணுமா? ஐநூத்தி அறுபது ஐநூத்தி.